Big day. Hello viewers, நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தான் நம்ம எல்பியோட பிறந்தநாள் ஆரம்பிக்குது. நாளைக்கு திருவிழா. யாருடைய? எல்பியோட திருவிழா. உண்மையுமே ஒவ்வொரு ஃபேன்ஸும் ரெடியாக இருக்காங்க. அவங்களுடைய அன்பை விஷஸாக எடிட்டாக அவ்வளோ அழகாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. மேபி நமக்கு தெரியாமல் நிறைய பேர் அவங்களுக்கு கிஃப்ட்டு கூட கொடுத்துருக்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து கிரேஸ் பேஜ் கொடுத்தாங்க, விகா கிரேஸ். அதே மாதிரி நேரில் சந்தித்து ஒரு அக்கா கொடுத்துட்டு வந்தாங்க ஒரு சாரீ. அது மாதிரி நமக்கு தெரியாமல் நிறையா கிஃப்ட்டும் கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் அன்பு, அது விஷயாக இருந்தாலும் போதும், இல்லை மனசார ஒரு இடத்துல நினச்சாலும் போதும் என்னை பொறுத்த வரலும். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நாளைக்கு எல்பியோட பர்த்டே. எல்லாருமே வாய்ஸ் நோட்டாக இருக்கட்டும், நிறையா எடிட்டிங் வீடியோ அப்படின்னு எக்கச்சக்கமாக அவங்களோட அன்பை ஒவ்வொரு வியூலையும் செலுத்திட்டுருக்காங்க. நான் அவங்களுக்கு ஒரு மகுடம் சொல்கிறணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் அரசியாக ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க ராணியா. Yes, queen of every heart அப்படிங்கிற ஒரு டைட்டிலை நம்மளுடைய எல்பிக்கு நான் இந்த இடத்துல டெடிகேட் பண்ணுறேன். ஸோ எனக்கு டக்குன்னு ரொம்பலாம் யோசிக்கவே இல்லை. இந்த வீடியோ போடணுங்கும்போது அவங்களுக்கு என்ன ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கும்போது இந்த வேர்டை கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் ஒரு சிம்மாசனத்தில் கால் மேலே கால் போட்டு மகுடம் சூடி அவ்வளோ ஒரு சிரித்த முகத்தோட அந்த கன்னத்தில் விழுற அந்த குழியோட எல்பி இருக்காங்க. அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அவங்க இந்த ஃபியூ இயர்ஸ், அதாவது அது குறிப்பிட்டு இந்த லாஸ்ட் இயரில் அவங்க பார்க்காத நெகட்டிவ் வைபே கிடையாது. அவ்வளோ விஷயங்களையும் அவங்க கடந்து வந்திருக்காங்க. எல்லாமே நம்மளோட அன்புக்காக தான். ஸோ இதெல்லாம் கடந்து நமக்காக அவங்க ஸ்மைல் பண்ணி பாசிட்டிவாகவும் நமக்கு பிடிச்ச மாதிரியான அந்த வீடியோஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுடைய பிறந்தநாளை ஒவ்வொருத்தரும் கொண்டாடுறாங்க. நிறைய பேர் வந்து காமெண்ட் டிப்பி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. நான் உரிமையாக ஒரு ஃபேன் பேஜில் கேட்டு அவங்க அதுவும் க்ரியேட் பண்ண அவங்க பேர் யாருன்னு தெரில, பட் நானும் என்னுடைய இதில் டிபி மாற்றிருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தரும் நாளைக்கு எல்பியோட டிபியை கண்டிப்பாக பிக்கை வந்து டிபியாக வைப்பீங்க. இவங்களோட எடிட் தான் வைக்கணும் அப்படின்னு நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, எல்லாமே அன்பு தானே, அதனால் யார் தான் இருந்தால் என்ன, எல்லாமே அன்பு தான். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்பி வந்து ஒவ்வொருத்தருடைய விஷ் வீடியோ எல்லாமே பார்ப்பாங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷலான விஷயம். நாளைக்கு நான் ஒரு எடிட் ரெடி பண்ணிவிட்டு அந்த குயின் ஆஃப் எவ்ரி ஹார்ட்ஸ் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணி நான் போடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ போடும்போது எனக்கு தோணுன விஷயம் தோணுன்னே உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. எல்பிக்கிட்டையும் சொல்லிடுறேன். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே எல்பி. இன்னும் நீங்கள் பெரிய பெரிய ஹைட் அடையணும். காவேரியாக நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே அந்த ரிவரை பார்க்கும்போதெல்லாம் அந்த தாட் வரதான் செய்யும். ஃப்ரம் ஹார்ட் அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு வ வளர்ச்சியும் உங்களை அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இன்னும் பெரிய வளர்ச்சி அடையணும். நீங்கள் என்ன இலக்கு அப்படின்னு ஒன்று வச்சுருக்கீங்களோ அந்த இலக்கு அடையணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல உங்களுடைய ப பர்த்டே அன்றைக்கி எங்களோட ப்ரேயர்ஸாக வைக்கிறேன். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. மார்னிங் சந்திக்கலாம். ஸ்டடியோ.